அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு நன்மைகளை வாரி வழங்கும் தொழுகை. இரு தொழுகைகளுக்கு மத்தியில் நிகழ்ந்த சிறு சிறு பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. உழு செய்யும் போதே நம்முடைய பாவங்கள் உடல் உறுப்புக்கள் வழியாக வழிந்தோடும் தண்ணீருடன் வெளியேறுகிறது என்பதை கண்டோம். அது மட்டுமல்லாமல் அழகிய முறையில் உழு செய்தால் ஒவ்வொரு இரண்டு தொழுகைக்கு மத்தியிலும் நிகழ்ந்த சிறு சிறு பாவங்களும் மன்னிக்கப்படுகின்றன. உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பள்ளிவாசலின் முற்றத்தில் இருந்து கொண்டிருந்தார்கள். அப்போது அசர் நேரம் அவர்களிடம் தொழுகை அறிவிப்பாளர்கள் முஅத்தின் வந்தார். உடனே உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உலு செய்ய தண்ணீர் கொண்டு வரச் சொல்லி உலு செய்தார்கள். பிறகு அல்லாஹ்வின் மீதானையாக நான் ஒரு நபி மொழியை அறிவிக்கப் போகிறேன். குர்ஆனில் ஒரு வசனம், அல் குர்ஆன் அத்தியாயம் 2 வசனம் 159 மட்டும் இல்லையானால் இதை நான் உங்களுக்கு அறிவிக்க மாட்டேன் என்று கூறிவிட்டு பின்வருமாறு கூறினார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு மனிதர் அழகிய முறையில் நிறைவாக உழு செய்து ஒரு தொழுகையை நிறைவேற்றுவாராயின் அவருக்கும் அடுத்த தொழுகைக்கும் இடையிலான சிறு சிறு பாவங்களை அவருக்காக அல்லாஹ் மன்னிக்காமல் இருப்பதில்லை. அறிவிப்பவர் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, நூல் முஸ்லிம் 385. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், எங்களிடம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்றை பற்றி நான் உங்களிடம் அறிவிக்கலாமா அல்லது வாய்மூடி இருந்து விடலாமா என்று எனக்கு தெரியவில்லை என்று சொன்னார்கள். உடனே நாங்கள், அல்லாஹ்வின் தூதரே, அது நல்ல தகவலாக இருப்பின் எங்களுக்கு அறிவியுங்கள், இல்லாவிட்டால் அல்லாஹ்வும் அவனுடைய தூதருமே நன்கறிந்தவர்கள் என்று கூறினோம். அப்போது அவர்கள், ஒரு முஸ்லிம் தம் மீது அல்லாஹ் கட்டாயமாக்கியுள்ள உழுவை முழுமையாக செய்து இந்த ஐவேளை தொழுகைகளை தொழுவாராயின் அந்த ஐவேளை தொழுகைகளுக்கிடையே ஏற்படும் சிறு சிறு பாவங்களுக்கு அவை பரிகாரமாக அமையாமல் இருப்பதில்லை என்று கூறினார்கள். நூல் முஸ்லிம் 390. மறுமையில் ஒளி வீசும் உறுப்புகள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உலு செய்வதை நான் பார்த்தேன். அப்போது அவர்கள் தமது முகத்தையும் கைகளையும் கழுவிக்கொண்டே தோள்பட்டை வரை சென்றார்கள். பிறகு கால்களை கழுவிக்கொண்டே கணுக்கால் வரை சென்றார்கள். பிறகு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மறுமை நாளில் என் சமுதாயத்தார் உலு செய்ததன் அடையாளமாக உறுப்புகள் பிரகாசிப்பவர்களாக வருவார்கள். ஆகவே உங்களில் எவருக்கு உழுவில் தம் பிரதான உறுப்புகளை நீட்டி கழுவி தமது ஒளியை நீட்டிக்கொள்ள முடியுமோ அவர் அதை செய்து கொள்ளட்டும் என்று கூறியதை நான் கேட்டுள்ளேன் என்றார்கள். அறிவிப்பவர் நுஐம் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு, முஸ்லிம் 415. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.